நமக்கு தெரியாதது ஒன்றுமல்ல, அறிந்து கொள்ள வேண்டியது ஏராளமாக இருந்தாலும் அறிந்து கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லுகிற ஆற்றலை நாம் பெறுகிறோம் என்ற உணர்வோடு நாம் வளர்கிற போது மிகப்பெரிய இடத்திற்கு போக முடியும். அப்படி நமக்கு வழிகாட்டிய ஆசிரியர் பெருமக்கள், நான் படாத அடி அல்ல. இன்றைக்கு நான் எவ்வளவோ பேர் பாராட்டலாம், எவ்வளவோ பேர் இடத்துல இருக்கலாம். நேற்றைக்கு கூட மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆளுநரோடும் நேற்று பிற்பகல் ஒரு கூட்டம் முடித்து விட்டுத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு காலையிலே மும்பையில இருந்து விமானத்திலே வந்தேன். ஆனால் என்னை முழங்காலுக்கு கீழே மட்டும் முன்னூறு அடிகளுக்கு மேல் போட்டவர் நம்முடைய பெரியசாமி ஆசிரியர். ஒரு அடி அரண்டு அடி அல்ல, முதுகு பெய்யற வரை என்னை அடித்தவர் நம்ம பன்னீர்செல்வத்தினுடைய தந்தை குமார் ஆசிரியர். அடியாத மாடு படியாது என்று சொல்லுவார்கள். அந்த அடிபட்ட காரணத்தினாலே தான் மாட்டு டாக்டராகி மாட்டு டாக்டராகி இன்றைக்கு அரசியலிலேயும் என்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன்.